பிரச்சனைக்கான தீர்வு, வாழ்வில் நடக்கிற பிரச்சனைக்கான தீர்வு இறை ஆசீர்வாதத்துல உண்டு. நம்புங்க, நடக்கும். இறைவன் பிரச்சனைக்கான தீர்வு தருகிறார். வாழ்க்கையில ரெண்டு வகையான பிரச்சனைகள் நம்ம சந்திப்போம் பெரும்பாலும் பாருங்க. ஒன்று பொருளாதார பிரச்சனைகள், நோய் நொடிகள், உடல் பலவீனத்தால் வருகிற நோய் நொடிகள், குடும்பத்தில் வர கஷ்டங்கள், அல்லல்கள், வெளியில் சொல்ல முடியாத பாரங்கள், பிரச்சனைகள். ரெண்டாவது அறவழியில் நடவாமை, நேர்மையா இல்லாமை. வாழ்க்கையை அவர் நேர்மையா வாழ சொல்லியிருக்கிறாரு, நம்ம அது வாழாம இருப்போம். அப்படி இருக்கிற பொழுது அதனால் வருகிற பிரச்சனைகள் தான் இந்த வாழ்வில் இரண்டு வகையான பிரச்சனைகளை நம்ம எல்லாருமே சந்திக்கிறோம். அதற்கான தீர்வை இயேசு தருகிறார் என்றால் நீங்க நம்புவீங்களா? ஆம் அன்பர்களே, தருகிறார். இன்றைக்கு மார்க் நற்செய்தி 6வது அதிகாரம் 34 44 வரை உள்ள இறைவார்த்தையில வாழ்க்கைக்கான தீர்வு. ஒன்று, ஆண்டவர் அவர்களுக்கு பிரசங்கிக்கிறார், அவருக்கு போதிக்கிறார். நீங்க பைபிள் படிக்கும் பொழுது இயேசுவினுடைய அமுத மொழிகள் வரும். பைபிள் படிங்க, வாழ்விற்கான அற நெறிகளை அவர் தந்துகிட்டே இருக்கிறார். நீங்க தினந்தோறும் நற்செய்தி வாசித்தாலே அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் முழுமையாய் பெற்றுக் கொள்ளலாம். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரை சந்திக்கணும், யாரை சந்திக்க கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது. அற வழியில் வாழ்க்கை. நம்ம அற வழியில் இல்லாதனால அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். பைபிள் படி, நீ அற வழியில் மாறலாம். இயேசு இன்றைக்கு நற்செய்தியில போதிக்கிறார். இரண்டாவது வாழ்வியல் பிரச்சனைகள். போதித்த இயேசு 5000 பேருக்கு உணவளிக்கிறார், அவர்கள் மீது இரக்கம் கொள்கிறார். இயேசு வெறும் போதிப்பவர் மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதிப்பவரும் கூட. இயேசு அறவழியில் நடத்துபவர் கூட, நடத்துபவர் மட்டுமல்ல, நம் பிரச்சனைகளிலிருந்து நம்மை மீட்கிறவர். எனவே அவர்கள் பசியா இருக்கிற போது அவருக்கு பாலை நிலத்திலே உணவளிக்கிறார். நீ நோய்வாய்ப்பட்டு அவர்கிட்ட இருக்கிற பொழுது நீ சுகம் பெறுகிறாய். நீ பேச முடியாமல் அவர்கிட்ட இருக்கிற பொழுது பேச்சாற்றல் பெறுகிறாய். நீ குடும்ப சமாதானம் இன்மையில இருக்கிற பொழுது நீ சமாதானத்தை பெறுகிறாய். நீ வாழ்க்கையில என்னெல்லாம் போராட்டங்கள் இன்றைக்கு இருக்கிறாயோ, இன்றைக்கு நீ அவர்கிட்ட ஜெபிக்கிற பொழுது ஆசீர்வாதம் பெறுகிறார். எனவே வாழ்க்கைக்கான தீர்வு நம்மளுடைய பிரச்சனைகள், நம்ம கவலைகள், நம்ம கஷ்டங்கள், நமது சந்தோஷம் இன்மை, சமாதானம் இன்மையிலிருந்து அவர் விடுவிக்கிறார். இரண்டாவது, இறை வார்த்தையை வாசிப்பதன் மூலமாய், விவிலியம் வாசிப்பதன் மூலமாய், இன்றைக்கு நற்செய்தியை வாசிப்பதன் மூலமாய் அற வழியில் உன்னையும் என்னையும் அவர் நடத்துகிறார். வாழ்க்கைக்கான தீர்வு இங்கே இருக்கிறது. செவியுங்கள், ஆசீர்வாதம் பெறுவீர்கள். செவிப்போம். இறைவா நன்றி அப்பா. நேற்று தினத்துல கமெண்ட்ல என்னவெல்லாம் ஜப தேவைகளை விண்ணப்பங்களை எல்லாம் அறிக்கையிட்டார்களோ அப்பா உன் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே, நீ தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதம் பெறுவார்களாக. நம்பிக்கையோடு என்ன விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டார்களோ ஒவ்வொன்றையும் வைக்கிறேன். இயேசு உமது பெயரால் வாழ்வார்களாக, உமது பெயரால் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இயேசுவே உமது பெயரால் விடுதலை அடைவார்களாக. இயேசுவே உமது பெயரால் சாட்சியமாய் இருப்பார்களாக.
இதோ செவ்வாய்க்கிழமை கோடி அற்புத அந்தோணியாரே, உங்கள் ஜெபத்திலே வல்லமையான இயேசுவின் கிருபையால் நீங்கள் வாழ்வீர்கள், மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கும், சந்தோஷமாய் இருங்க, ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். உங்கள் தேவைகளை எல்லாம் நீங்க கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.